சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு சமூகத்துக்கான ஒரு சவாலாக இந்த கருத்தை பதிவு செய்கிறேன். அண்மை நாட்களில் அயல் தளம் ஒன்றில் ஜோகநாதனோ எனக்கு அர்ச்சனாவோட பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட ஒரு நபர் ரகுராமண்ணா 48 அமெரிக்க மில்லியன் டாலர்களை கௌசல்யான்ற ஒரு ஆளுக்கு அனுப்பியிருக்கான்னு சொல்லியும், அந்த கௌசல்யாவை அதாவது வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தில் கொண்டே அவாக்கான விசா ஒன்றை பெறுவதற்கான முயற்சி செய்கிறான்னு சொல்லியும் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். பகிரங்கமாக சவால் விடுறேன், அழைக்கிறேன், அன்பு கரம் கூப்பி கூப்பிடுறேன். அயல் வீட்டு இல்லை யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் நேர்மையான எண்ணங்களோட சிந்தனைகளோட ஆதாரங்களோட இந்த தளத்துக்கு உங்கள்கிட்ட துணிவும் தன்னம்பிக்கையும் ஆளுமையும் நேர்மையும் இருந்தால் இந்த தளத்துல வந்து இருங்கோ. ரகுராமன் ஒரு தவறு செய்திருக்கிறார், காசு சேர்த்திருக்கிறார், ஒரு பிழையான சமூக வாழ்வியலை உருவாக்குறார் என்ற கருத்துக்களோட இந்த தளத்துக்கு வாங்கோ, கதையுங்கோ, கதைப்போம், சமூகம் முடிவெடுக்கட்டும். ரகுராமன் சரியா நீங்கள் சரியாண்டு. ஆளுமை இல்லாமல் பேடித்தனமாக வந்து சொல்லுவாங்க ஒரு கட்டத்துல, தயவுசெய்து குருணைக்காங்கோ, சில சில வசனங்கள் ஆச்சு நான் சொல்லிட்டு நான் புள்ளின்னு சொன்னேன். இன்றைக்கு அதே வசனங்களை நான் கதைக்கக்கூடாதுன்னு சொல்றேன். பேடித்தனமாக ஒரு பெண்ணுக்கு பின்னால போய் ஒளிச்சு கொண்டு நிக்கிற மாதிரி உங்கள்ட்ட கேள்வி கேட்க முடியாத ஒரு தளத்துல போய் நின்று கொண்டு நீங்கள் தான் ராஜான்னு சொல்லி அறைகூவல் விடுக்கிறது முறை அல்ல. எங்கள் சார்ந்த குறைபாடுகள் உங்கள்கிட்ட இருந்தால் ஆதாரம் கூட இந்த தளத்துக்கு வாங்கோ. 48,000 அமெரிக்க டாலர் இந்த நாட்டில் காசு வருமான்னு சொன்னால் எப்படி வருது, எப்படி வந்திருக்குது, எப்படி அனுப்பினவர், என்ன செய்தவர் என்ற ஆதாரங்களை இந்த சமூகத்தை முன்வைங்கோ. இதை விட பகிரங்கமா சொல்றேன், ரகுராம் அர்ச்சனான்ற ஒரு அரசியலுக்கு ஆர்ட்டியாவது காசு கொண்டும் தாங்கோ, நான் சேர்க்கிறேன், இல்லாட்டி சேர்க்கிறதுக்கு நான் அர்ச்சனாக்கு அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி ஆராட்டியாவது நான் கதைச்சிருந்தால், என்னட்ட யாராவது கொண்டு வந்து காசு தந்திருந்தால் இந்த தளத்துக்கு வாங்கோ ஆதாரபூர்வமாக. தவறுகள் செய்தால், ஒரு சம்பவம் நடந்தால் நானே நேரடியாக அந்த சம்பவத்தை இந்த தளத்துல சொல்லிட்டு போவேன். அது சரியா இருந்தாலும் சரி, பிழையாக இருந்தாலும் சரி. ஒரு சமூகத்துல நேர்மையற்ற கருத்துக்களை கருத்தியல் ரீதியாக மோத முடியாத நீங்கள் பேடித்தனமாக என்னோட தளத்தில் நின்று உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டுகளை நீங்க முன் வச்சீங்கன்னு சொன்னால் நீங்கள் தான் பிழையான நீங்கள். நாங்கள் இன்றைக்கும் தயாராக இருக்கிறோம். இந்த தளத்துல நான் ஒவ்வொரு நாளும் வந்து போறேன், நீங்களும் வந்து போறதுக்கு உங்களுக்கான எல்லா அதிகாரம் தரப்படும். முறையான பண்பற்ற பண்பான வார்த்தை பிரயோகங்களை பிரயோகிச்சிங்கன்னு சொன்னால் இந்த தளம் ஒரு காலம் உங்களுக்கு ரக்காது. இந்த தளத்தில் இருக்கிற அவ்வளவு பேரும் உங்களுக்கு அங்கீகாரம் தெரிவினம். ஆனால் இன்றைக்கும் சொல்றேன், நேர்மையற்ற நின்று கொண்டு நேர்மையற்ற வாக்குறுதிகளையும் நேர்மையற்ற கதைகளையும் கதைக்காதீங்கோ.
பகிரங்க அழைப்பாக விடுகிறேன். உங்கள்கிட்ட என்னட்ட நேர்மை இருக்குது, நான் செய்த நிர்வாகத்துல நேர்மை இருக்குது. என் நிர்வாகத்துல என் சார்ந்த ஆறாவது ஒரு ஆள்
கவரேஜ் இல்லையா
பயணிச்ச ஆறாவது ஒரு ஆள் இல்லாட்டி காவல்துறையில பயணிச்ச ஒரு ஆள் இந்த தளத்துல வந்து ரகுராம் புலியா நடந்தவர், இன்னென்ன ஆதாரங்கள் இருக்குன்னு சொல்லி எங்கேயாவது ஒரு காவல்துறை என்னுடைய பயணிச்ச ஒரு ஆள் சொல்லட்டும். அப்படி இல்லைன்னு சொன்னால் என்னோட சக உறுப்பினராக பயணிச்சதோ இல்லாட்டி அடுத்த கட்டத்த கட்டங்கள்லயோ பயணிச்ச யாராவது ஒரு ஆள் அந்த நான் அப்படி பிள்ளையா பயணிச்சிருந்தால் இந்த தளத்துல வந்து சொல்லுங்க. யாரையாவது காட்டி கொடுத்திருந்தால், காசு சேர்த்திருந்தால், முறையற்ற விதத்துல சமூக மேம்பாட்டுக்கு உதவி செய்யாம சமூகத்தின் சீரழிவுக்கு ரகுராம் காரணமாக இந்த தளத்துக்கு வாங்கோ. இதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
அவருக்கு கவரேஜ் இல்லை இல்லாம அவர் பேர் ஜோகபாலன் அண்ணாவா? ஜோகபாலன், அவர் பேர் ஜோகபாலன். ஓகே.
சுரேஷ், ரகுண்ணா கிட்ட கொஞ்சம் கவரேஜ் பிளேன்னா நான் ஒரு விஷயம் இதோட சம்பந்தமாக நான் பதிவிட விரும்புகிறேன். ஓகே சுரேஷ், உங்களோட பெர்மிஷனோட நான் ஒரு பதிவு ஒன்று செய்கிறேன் வந்து யோகபாலனுக்கு.
ஆமாம், சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அது வந்து யோகபாலன் அவர்களே, நீங்கள் தயவு செய்து, இது நாங்கள் சுரேஷ் தளத்திலிருந்து கதைக்கிறோம்.
ஓ சொல்லுங்க.
நீங்கள் இப்பொழுது ரகுராம் அண்ணா பற்றி கூறியது, அவர் கூறிய விடயத்தை நீர் எப்படி எங்கு கதைத்தீர்கள் அல்லது உங்களை கதைக்க பண்ணினார்களா? அந்த தளத்திலிருந்து நீங்கள் கூறிய விடயங்கள் மிக மன வருத்தத்துக்குரியது. அதுவும் வந்து ஒரு ஒரு சுயேட்சை 17வது கட்சியில் ஊசியில் நீங்கள் ஒரு பொது தேர்தலில் ஒரே மிக்க பயணம் செய்துவிட்டு இப்படி ஒரு குற்றச்சாட்டை எதற்காக உருவாக்கினீர்களா அல்லது உங்களை உருவாக்க வைத்தார்களா யாராவது? தயவு செய்து உங்களை நாங்கள் இந்த சுரேஷின் தளத்துக்கு அழைக்கின்றோம். வந்து அதற்குரிய விளக்கத்தை நீங்கள் தந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு சிறப்பாக இருக்கும். இல்லையெனில் உங்களை நாங்கள் பின்தொடர்வோம். நீங்கள் எதற்காக கூறினீர்கள், என்னத்துக்காக செய்கிறீர்கள், நீங்கள் உங்க ஒரு பெரிய ஒரு வியாபார ரீதியாக இயங்குகிறீர்கள் என்று தெரியும். நாங்கள் உங்களை சந்தேகப்படவில்லை. ஆனால் நீங்கள் இன்று எங்கள் தளத்தில் இருக்கும் அர்ச்சுனாவினது சகோதரனை இப்படி கேவலப்படுத்துவது எங்களுக்கு மிக மிக மன வருத்தமாக இருக்கின்றது. தயவு செய்து உங்களை மிக விரைவில் வந்து எங்கள் தளத்துக்கு வந்து இதுக்குரிய விளக்கத்தை தாருங்கள். இல்லையேல் நாங்கள் உங்களை பின்தொடர்வோம். உங்களுடைய எண்ணத்திற்காக கூறினீர்கள் என்றதை நாங்களும் அறிவோம், புலனாய்வு செய்வோம். உங்களுக்கு அதில் கஷ்டங்களை ஏற்படுத்தாமல் தயவு செய்து நீங்களாக வந்து எங்கள் தளத்துக்கு வந்து அதற்குரிய விளக்கத்தை தாருங்கள்.
48 மில்லியன் அமெரிக்க டாலர்ன்றது ஓரளவாவது ஒன் படிச்சானான்ற உண்மையில சீரியஸாக தான் மரியாதை இல்லாம கதைக்கிறான்னு இப்படி நாக்களை இப்படி தான் கதைக்கணும், ஒரு அறிவு இருக்கணும் என. நீங்கள் வந்து டாக்டருக்கு வந்து ஒரு அவகீர்த்தியையும் இல்லை சகோதரங்களுக்குள்ள ஒரு பிரிவை உண்டு பண்ணி அதை ஒரு பெரிய இஷ்யூவாக்கணுமன்றக்காண்டி தான் இந்த எளிய வேலையில கட்டவிழ்த்து விடுறீர்கள். ஆனா இப்படியான காவாலிகள் இந்த உலகத்துல இருக்கும் வரையும் எங்களுக்கான தீர்வுன்றதை எப்படி கிடைக்கும் சொல்லுங்க. இது வந்து டாக்டருக்கான அபகீர்த்தியை ஏற்படுத்துறாங்க. இந்த ஜோகபாலன் என்ற ஒரு மனிதரால தான் இந்த டாக்டருக்கு ஒரு வீழ்ச்சியின் ஒரு பங்கு இவருக்கும் இருக்குது. அதாவது அந்த மயூரனை வந்து தவறான வழியில கொண்டு சென்றவர் இந்த ஜோகபாலன் என்ற மனிதர் வந்து அவர் வந்து இன்றைக்கு வந்து ஏன் சொல்றார் என்று சொன்னால் அந்த காழ்ப்புணர்ச்சி. இப்ப டாக்டர் அதாவது இதா பாராளுமன்றம் போயிட்டார், தாங்களும் அதுல நின்று அந்த குழப்பி விட்டது, மயூரன்ற பின்னணி எல்லாம் சேர்த்து தான் அந்த கதைகளை வந்து செய்கிறீங்க. 48 மில்லியன்டா உலகம் காணும் எங்கட வடக்கு கிழக்க புனரமைச்சு எல்லாம் வடிவாக கொண்டு வராங்க. அப்ப ஒரு கொஞ்ச நெஞ்ச காசு இல்லை, 48 மில்லியன் அமெரிக்க டாலர். யோசிச்சு பாருங்க பாப்பா. என்ன ஒரு லூசுத்தனமான கதை உண்டு. நீ ஒரு கொஞ்சம் காசையாவது நீ சொல்லியிருந்தீங்கனாலும் இதாண்ட இல்லாம என்ன அப்படின்னு சொன்னா அவ்வளோ காசுகளும் கொஞ்ச நெஞ்ச இதா வரும். ஒரு ஒரு தரம் கொண்டு எம்பிஎல் கொடுத்து போட்டு வர்றது.